ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு TVK, இன்னொன்னு டிஎம்கே.
அப்படின்ட்டு பார்த்து நாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தான்
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்றாரு. ரெண்டாயிரம் பேர் எந்திரிச்சு நின்னுட்டான். இதுலதான் என் தலைவன் ஜெயிச்சிருக்காரு. உங்க உங்க கட்சிக்காரங்க ரெண்டாயிரம் பேரையும் எந்திரிச்சு கைதட்ட வச்சிருக்குன்னா அந்த பேருக்கு எவ்வளவு சக்தி இருக்குங்கிறத அங்க தெரிஞ்சுக்கலாம். அரசியல் மக்கு ஒன்னும் தெரியல. இன்னைக்கு மேடையில
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு TVK, இன்னொன்னு டிஎம்கே.